வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். முனைப்பாடியார் பாடிய இந்த நீதி நூலிலிருந்து அறிவுரையின் பயன் என்ன தெரியுமா? புல்ல உரைத்தல், புகழ்தல், பொருள் ஈதல், நல்லவர் இவரென்று நட்பாடல் சொல்லின் அறம் கேள்வியாலாம் பயனென்று உரைப்பர் மரம் கேள்வி மாற்றியவர். இந்த பாடலின் பொருள், பாவத்தன்மையை அறநூலை கேட்பதாலும் படித்ததாலும் போக்கிக் கொண்ட சான்றோர்களை பலரும் தம்மை சேரும்படி கூறுதல், பலராலும் புகழப்படுதல், பொருளை கொண்டு வந்து கொடுத்தல், இவர் நல்லவர் என்று நட்பினராக வந்து அடைதல் என்கிற இவை அறநூல்களை கேட்பதால் உண்டாகும் பயன்கள் என்று சொல்லுவார்கள் என்கிறார் முனைப்பாடியார்.